நீங்க வீட்டு போய.
ஏன் சுடுற? இரு, உன்னை என்ன பண்ற பாரு. இப்ப உன்னை கடிக்கிற காத்துல நீ பறக்க போற பாரு.
அம்மா, நான் உனக்கு சமைச்சு தரேம்மா.
ஆ சரி சரி, சமைப்பா.
நானா இதுக்கு ஊசி போட்டேன்.
அப்படியா? ஆ சூப்பரா சமைச்சிருக்கியே, டேஸ்டா இருக்கு.
போர் அடிக்குதுமா, வாமா டிவி பார்க்க போலாம்.
டிவி பார்க்கலாமா? ஆமா, எனக்கும் போர் அடிக்குது. சரி வா, நம்ம போய் டிவி பார்க்கலாம். ஏந்து வா. ம், உட்காருப்பா. ஐசக், டிவில கார்ட்டூன் சூப்பரா இருக்குல்ல?
ஐயோ, காட்டுனா எனக்கு வேணாம்மா, எனக்கு போர் அடிக்குது.
என்னது கார்ட்டூன் போர் அடிக்குதா? சரி, இந்த சேனல் பாரு, செம்மையா இருக்கும். நீட்டியா?
மா, என்னம்மா இப்படி கேக்குற? நான் குட் கேர்ள் மா, எல்லா ஹோம்வொர்க்கும் முடிச்சிட்டேன்.
Good girl.
இதுவும் எனக்கு வேணாம்மா.
என்ன இதுவும் வேணாமா? அப்ப வேற என்ன பார்க்க போற?
அம்மா, எனக்கு எதுனா பேய் படம் வேணுமா?
என்னது பேய் படமா? உனக்கு பேய் படம்லாம் பார்த்தா பயமா இருக்காதா?
அட, பேய் படம்லாம் எனக்கு பார்க்கறதுனா எனக்கு ஒரு பயமும் இல்லம்மா.
ஓ, அவ்வளவு தைரியசாலியா நீ?
ஆமாம்மா, நான் ரொம்ப ஸ்ட்ராங்.
ஓ அப்படியா? நம்ம பேய் படம் பார்க்கணும்னா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடணும். அப்போ இருட்டுல பார்த்தாதான் சூப்பரா இருக்கணும். லைட் ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ சரிம்மா, லைட்லாம் ஆஃப் பண்ணுமா.
சரி இருப்பா, நான் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஐசே, இப்ப லைட் எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப நம்ம பேய் படம் பார்க்கலாமா? வா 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 வா. இந்த படம் ரொம்ப பயமா இருக்கு ஐசக். நம்ம ஆஃப் பண்ணிட்டு போயிடலாமா? சரி வா வா, இங்க இருக்க வேணாம், நம்ம ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். வா வா வா. ஐசக், ஆஹா இப்பதான் தைரியமா இருக்கு ஐசக்.
ஐயோ ரத்தம்!
ரத்தமா? என்ன ரத்தம்?
என்னது உங்க கையில?
ஏ லூசு, இது ஜூஸ். ஜூஸ் கலக்கிருக்கேன், வேணுமா உங்களுக்கு?
அப்பா வேணாப்பா, நீயே சாப்பிடு.
இல்ல இல்ல வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க. இங்க உக்காரா ஐசக், இந்தா ஏரோப்ளேன் வச்சு விளையாடிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
யார் இப்படி போறது? அம்மா!
என்னாச்சு ஐசக், ஏன் கூப்பிட்ட?
அம்மா, யாரோ இப்படி அப்படி போயின்னு இருக்காங்கம்மா.
ஐசக், யாரும் அப்படி போலப்பா, அதெல்லாம் சும்மானா சொல்லாத, சரியா? ஐசக், நிஜமாலே யாரோ போயிட்டு வந்துட்டு இருக்காங்கடா.
அம்மா, நானே அப்பவே சொன்னேன்.
ஐசக், உன் கூட சேர்ந்து பேய் படமே பாத்துருக்காது, எனக்கு பேய் படம்னாலே பயம். சரி சரி, நீ இந்த தலகாணி வச்சு பத்து தூங்கு. சரி, நானும் படுத்துக்கிறேன். ஐயோ ஐசக், யாரோ பெட்ஷீட்டை பிடிச்சு ஆடுறாங்கடா, போய் யாருன்னு பாரு ஐசக்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குமா, நான் போய் பார்க்க மாட்டேன்.
என்ன, நீ எப்ப பார்க்க மாட்டியா? ஐயோ நானும் பார்க்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
என்னாச்சு?
என்னங்க, யாரோ காலு கிட்ட பெட்ஷீட்டை பிடிச்சு இழுக்கிறாங்க.
அங்க பாரு, ஜன்னல் திறந்திருக்கு, அதுதான் காத்து.
என்னது காத்தா?
ஆமா,
அப்ப யாரோ பெட்ஷீட்டை பிடிச்சு இழுக்கலையா?
யாரும் புடிச்சு வலிக்கல. இரு நான் ஜன்னல் சாத்துறேன்.
சரி சரி, அப்ப நீங்க போய் ஜன்னல சாத்துங்க. சரி, நீங்க கிளம்புங்க.
சரி, பயப்படாம தூங்கு.
அசோக், சரி நம்ம தூங்கலாம். பாத்தியா, பேய் படமே பாத்துருக்க கூடாது. பாரு, காத்துல பெட்ஷீட் ஆடினா கூட யாரோ பிடிச்சி இழுக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. இனிமேட்டு நம்ம பேய் படம் எல்லாம் பாக்க கூடாது, சரியா?
ஆ சரிம்மா, இனிமே பேய் படம் பார்க்க வேணாம்.
சரி வா தூங்கலாம்.
இப்ப என்ன ஆச்சு?
இங்க பாருங்க, பேய் வந்துடுச்சு. லைட் எல்லாம் அணைஞ்சு அணைஞ்சு எரியுது. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கரண்ட் ப்ராப்ளம், அதனாலதான் வந்து வந்து போயிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
கரண்ட் ப்ராப்ளமா?
ஏன் உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பயந்துட்டு இருக்க?
நாங்க பேய் படம் பார்த்தோம், அதான் அதான் பேய் வந்துருச்சோன்னு நினைச்சோம்.
ஓ, பேய் படம் பார்த்ததுதான் இந்த கதையா? சரி சரி, இன்னும் நல்லா பாரு.
இனிமே நாங்க பேய் படமே பார்க்க மாட்டோம்.
நீ பார்த்தது மட்டும் இல்லாம இவனையும் பார்க்க வச்சிட்டியா?
ஐயோ, நானும் பார்க்க மாட்டேன், ஐசக்கையும் பார்க்க விட மாட்டேன். ஐசக் பார்க்க கூடாது, சரியா?
ஐயோ, அம்மா, நான் இனிமே பார்க்கவே மாட்டேன்.
சும்மா பேய் படத்தை பார்க்க வேண்டியது, அப்புறம் அங்க பேய் இருக்கு இங்க பேய் இருக்குன்னு பயப்பட வேண்டியது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கம்முன்னு படுத்து தூங்குங்க, நான் கிளம்புறேன். ம் சரி.
பசங்களா, பேய் படம் பார்த்துட்டு பயப்படக்கூடாது சரியா? பேய்னு ஒண்ணு இல்லவே இல்ல, அதெல்லாம் படத்துக்காக தான். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye. I said bye.